அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ஜிஓ காலனி பக்கத்தில் முகிலன் விளை ஊரில் தான் ஒரு 3 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு. பக்கத்தில் வீடுகளும் இருக்குது. புது வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. முகிலன் விளை ஆர்ஜிஎன் திருமண மண்டபத்துக்கும் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. 16 அடி பாத வசதியோட இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு. உடனே வீடு கட்டிக்கலாம். பக்கத்தில் இபி லைன் இருக்குது. ரெண்டு வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 5 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு. உங்களுக்கு முகிலன் விளை, பொட்டல் விளை, வண்டி குடியிருப்பு, திருநகர் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்ட இடம் பார்க்கணுன்னா இந்த லேண்டை வாங்கலாம்.